இவ்வளவு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை ஒன்றிய அரசை எதிர்த்து நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நடத்த சொல்லி இருக்கிறார்கள் இங்கே வந்து உங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது மாவட்ட கழகத்தின் செயலாளர் உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் உங்களோடு ஒருவராக உங்களுக்கு எந்த அளவிற்கு உறுதுணையாக இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த நேரத்திலும் அவர் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக உங்களை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு கரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது எந்த நேரத்திலே யார் கைது செய்யப்பட்டாலும் யாருக்கு எந்த தேவை என்றாலும் உதவி என்றாலும் ஓடோடி வந்து அந்த மக்களோடு ஒருவராக நின்று அவர்கள் தண்ணீர் துடைக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்டத்தின் செயலாளர் முத்ராவலிங்கம் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது நிச்சயமாக உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒன்றாக அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதே நேரத்திலே நாம் ஒன்றை மறந்துவிடக்கூடாது கடந்த பத்து ஆண்டுகளிலே பாஜக ஒன்றியத்திலே பொறுப்பேற்று கொண்ட பிறகு ஏற தாழ மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் அவங்க ஆட்சி பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்னால் மறைந்த தலைவர் அம்மையார் சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களுடைய தலைமையிலே தமிழ்நாட்டிலேயே தாமர மலராது ஆனால் கடல்ல தாமரம் மலரும் என்று கடல் தாமரை போராட்டத்தை நடத்தினார்கள் அந்த போராட்டத்திற்கு பிறகு தாமரையையும் காணவில்லை அவர்களையும் காணவில்லை எந்த பிரச்சனை வந்தாலும் அதற்கு ஒன்றிய அரசாங்கம் செவி சாய்ப்பதில்லை நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி அவர்களும் பல முறை இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எத்தனை முறை நம்முடைய மீனவர்கள் சிறைபிடிக்கப்படுகிறார்கள் சிறைபிடிப்பது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய இலங்கையிலே அவர்களுடைய படகுகள் தேசியமயமாக்கப்பட வேண்டும் என்ற சட்டம் இயற்றப்பட்டு இன்று இருநூறு படகுகள் மேல் அங்கே இலங்கையிலே சிறைபிடிக்கப்பட்டு நமக்கு திருப்பி தராம கைது செய்வது மட்டும் இல்லாமல் வரை இந்த ஆண்டே இன்னைக்கு பார்த்தா ஏழு மீனவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்கள் அங்கே இலங்கையிலே சிறையிலே அடைக்கப்பட்டு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மட்டுமே கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு பேர் ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் என்ற சதவீதத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசாங்கம் ஒவ்வொரு முறையும் இந்த பிரச்சனையை நாங்கள் எழுப்பும் போது எந்த பதிலும் சொல்லப்படுவதில்லை எந்த அக்கறையும் காட்டப்படுவது இல்லை தொடர்ந்து நம்முடைய மீனவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை இரண்டு நாட்டு மீனவர்களுக்கும் இடையேயான பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஆனா எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க எனக்கு தெரிந்து கிடையாது மீனவர்களுக்கு இடையேயான பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை அதிகாரிகளுக்கு இடையேயான பேச்சுவார்த்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் நடைபெற்றது அதற்கு பிறகு நம்முடைய மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்ட போது நான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நம்முடைய மீனவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் எல்லோரும் டெல்லிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்த போது இதே கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தினோம் அவரும் இந்த கூட்டத்தை நடத்துவேன் என்று சொல்லி மறுபடியும் அதிகாரிகளுக்கு இடையான கூட்டத்தை நடத்தி இருக்கிறார் அதுவும் ரெண்டரை வருஷம் தொடர்ந்து நாம் கோரிக்கைகள் வைத்த பிறகு அதிகாரிகளுக்கு இடையான கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறதே தவிர இதுவரைக்கும் மீனவர்களுக்கு இடையேயான அந்த கூட்டம் நடைபெறவே இல்லை ஆனா தொடர்ந்து அவங்கள நம்ம முதலமைச்சர் ஒவ்வொரு முறையும் பிரதமரை சந்திக்கும் போது மீனவர்களுடைய ஒவ்வொரு முறை பிரதமர் இங்கு பிரதமரை நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் டெல்லியிலே வந்து சந்திக்கும் போதும் தொடர்ந்து இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதுதான் நாம் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கை ஆனா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி இது ஏதோ தீர்க்கவே முடியாத பிரச்சனையை போல நாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் உலகத்தில் சாத்தியமே இல்லாத இரண்டு நாடுகள் இருந்தால் அது அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் இடையேயான மீனவர்களுக்கு பிரச்சனை என்பது இருக்கும் அதை யாரும் தீர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் கருத்துக்களை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் நான் கேட்கிறேன் நார்வே ரஷ்யா இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடியதும் ஒரு கடல் தான் பாரட்ஸ் கடல் என்ற ஒரு சிறிய கடல் பகுதி தான் இருக்கிறது அங்கே இரண்டு நாட்டு மீனவர்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுக்கும் பிரச்சனை இருந்தது ஆனால் இரண்டு நாடுகளும் தலையிட்டு அந்த மீனவர்கள் உடைய ஆலோசனையின்படி அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையைக்கு தீர்வு கண்டு இன்று அவர்கள் அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் யாரும் கைது செய்யப்படாமல் யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் அவர்கள் அங்கே மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே போல ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இருக்கக்கூடிய கடல் பகுதியிலே இரண்டு நாட்டு மீனவர்கள் அமைதியாக மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இரண்டு நாடுகளும் தலையிட்டு அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து அந்த மீனவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை உருவாக்கி தந்திருக்கிறது இதே போல யுனைடெட் யுனை அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய கடல் பகுதியிலே மீனவர்கள் வெவ்வேறு நாடுகளை சார்ந்த பொதுவாகவே பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நாடுகளை சார்ந்த இரண்டு நாட்டு மீனவர்கள் அந்த கடலிலும் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐஸ்லாண்ட் கிரீன்லண்ட் இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய கடல் பகுதியிலும் அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் ரெண்டு நாளும் அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டு பிரச்சனைகள் இல்லாமல் மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு வருவதில்லை என்பதுதான் நம்முடைய கேள்வி இது எல்லா பல நாடுகளில் தீர்க்கப்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை புதுசா நாம் எதையும் கேட்டுவிடவில்லை தீர்க்க முடியாத ஒன்றை நாம் தீர்த்து தர வேண்டும் என்று கேட்டுவில்லை எத்தனையோ நாடுகள்ல அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் அந்த எல்லை பிரச்சனைகளை கடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி அவர்கள் நிம்மதியாக அமைதியாக எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அச்சுறுத்தலும் இல்லாமல் மீன்பொழி தொழிலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அதைத்தான் அந்த நிலையே அந்த பாதுகாப்பை அந்த அமைதியை அந்த நிரந்தர தீர்வைத்தான் நாம் எதிர்பார்க்கிறோம் ஆனா ஒன்றிய அரசாங்கம் திரும்ப திரும்ப முதலமைச்சர் அவர்கள் கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று அத்தனை பேரும் இதற்காக குரல் எழுப்பிய பிறகு சமீபத்திலே நடந்து முடிந்த நாடாளுமன்றத்திலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தல் என்படி நாடாளுமன்ற வளாகத்திலே எங்களுடைய மீனவர்களை காப்பாற்றுங்கள் என்று ஒன்றிய அரசை எதிர்த்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அதில் பங்கேற்றுக் கொண்டார்கள் அவர் மட்டும் இல்லை நமக்கு அருகிலே இருக்கக்கூடிய கேரளாவை சேர்ந்த எம்பிக்கள் திரிணாமுல் காங்கிரஸை சார்ந்த எம்பிக்கள் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் நம்முடைய துயரத்தை வலியை மீனவர்கள் படக்கூடிய கஷ்டங்களை உணர்ந்து கொண்டு நம்மோடு சேர்ந்து வந்து குரல் எழுப்பினார்கள் வராதது அதிமுக பிஜேபி எந்த அளவுக்கு அக்கறை உங்களுக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பத்து வருஷம் தேர்தலுக்கு முன்னால் இனிமேல் சிறைபிடிக்கப்பட மாட்டார்கள் யாரையும் கைது செய்ய மாட்டாங்க யாருக்கும் எந்த துன்புறுத்தலும் இருக்காது அச்சுறுத்தலும் இருக்காது படகுகள் பாதுகாக்கப்படும் வாக்கு வங்கி அரசியல் செய்தவர்கள் கடலில் இறங்கி ஆர்பாட்டம் நடத்தியவர்கள் இன்னைக்கு எங்களுடைய மீனவர்கள் அங்கே கைது செய்யப்படுகிறார்கள் கைதோடு நிற்பதில்லை அவங்க அங்க என்னென்ன அவமானங்கள் என்னென்ன கஷ்டங்களை சந்திக்கிறார்கள் என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஒரு நாட்டின் தன்மானம் சுயமரியாதையே அதை காப்பாற்ற கூட ஒரு அரசாங்கம் முன்வரவில்லை என்றால் இந்த நிலைமை தானே இன்னைக்கு அமெரிக்காவிலிருந்து அனுப்பப்படக்கூடிய இந்திய சகோதர சகோதரிகளுக்கு கைகளிலே விலங்கிடப்படுகிறது அதை பத்தி ஏதாவது கேட்டிருக்காரா பிரதமர் அதை பற்றி நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுத்தியபோது அதற்கு கூட சரியாக பதில் அளிக்க துணியாத ஆட்சி அங்கே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக ஆட்சி இதை எழுத்த ஒரு பத்திரிக்கை கேள்வி கேட்டா சித்திரம் தீட்டினால் அவர்கள் முடக்கப்படுகிறார்கள் அவங்களுக்கு தெரிந்த பதில் என்பது இதுதான் கேள்வி கேட்டவனை அழித்து விடும் முடக்கிவிடும் ஆனால் கேள்விக்கான எந்த பதிலையும் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் இன்று வரைக்கும் இந்த நாட்டில் எந்த கேள்விக்கும் உண்மையான நேர்மையான பதிலை அவர்கள் சொல்ல தயாராக இல்லை எந்த பிரச்சனைக்கும் தீர்வுகளை காண அவர்கள் தயாராக இல்லை அதனால இங்க இருக்கக்கூடிய மீனவ சங்கங்களை சார்ந்த சகோதர சகோதரிகளை நேற்று நான் இரவு சந்தித்த போது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றுக்கொண்ட பொழுது என்ன சொன்னார்கள் என்னுடைய ஆட்சி நான் எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் முதலமைச்சராக பணியாற்றுவேன் என்று நீங்க என்ன கட்சின்னு அவர் உங்ககிட்ட கொண்டு வந்து மனுக்கி கொடுக்கும்போது ஒவ்வொரு பகுதியிலும் முதலமைச்சர் ஆய்வுகளுக்காக போகும் பொழுது இறங்கி பல மக்கள் சாலை ஓரங்களில் நின்று அவரை பார்க்க நின்று கொண்டிருக்கும் பொழுது இறங்கி அவங்களை பார்க்க போறார் அவங்களோடு நடக்கிறார் நடக்கும் போது மனுக்களை தருகிறார்கள் கோரிக்கைகளை வைக்கிறார்கள் எந்த கட்சி நான் கேட்கிறார் இது வரைக்கும் ஒரு முறை கேட்டிருப்பாரா இல்லை இந்த தொகுதியில நாங்கள் ஜெயிச்சிருக்கோமா இல்லையான்னு சிந்தித்திருக்கிறாரா இல்லை ஆனால் நீங்கள் அவர்களிடம் போய் கோரிக்கை வைக்கும் போது ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களிடம் கேட்கக்கூடியது எங்களுக்கு நீங்கள் ஏன் வாக்களிக்கவில்லை நான் உங்களுக்கு ஏன் உதவி செய்ய வேண்டும் இதெல்லாம் ஒரு ஆட்சியா இவர்களெல்லாம் மக்கள் பிரதிநிதியா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் இப்படிப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக விரைவிலே நம்முடைய போராட்டம் நம்முடைய குரல் நம்முடைய எதிர்ப்பு ஓயாது என்பதை புரிய வைக்கக்கூடிய முதல் போராட்டமாக மிகப்பெரிய போராட்டமாக இந்த போராட்டத்தை நம்ம முதலமைச்சர் அவர்கள் நடத்தி காட்டி இருக்கிறார்கள் இந்த போராட்டம் இதற்கு மேல் போராட வேண்டிய அவசியம் இல்லை என்ற நிலையோடு முடிய வேண்டும் அப்படி இல்லை என்றால் இந்த போராட்டம் தொடரும் என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் உங்களுடைய கோரிக்கை விரைவில் முதலமைச்சர் அவர்களை சந்திக்க வேண்டும் என்பது நீங்கள் கோரிக்கை வைப்பதற்கு முன்னாலேயே உங்களை சந்திக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்ற மாநாடு இங்கேதான் நடத்தப்பட்டது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலான திட்டங்களை அந்த மேடையிலே அறிவித்த முதலமைச்சர் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அதனால மிக விரைவிலே உங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள் உங்களுடைய கோரிக்கைகளை கேட்க இருக்கிறார்கள் விரைவிலே இந்த வழிகளுக்கு இந்த துன்பங்களுக்கு தீர்வை காண்போம் நன்றி வணக்கம்